குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
ஆந்திர மாநிலம் பார்வதிபுரம் மானியம் மாவட்டத்துக்கு துணை முதல்வர் PawanKalyan 2 நாட்களுக்கு முன்பு சுற்றுப்பயணம் சென்றார். PawanKalyan பங்கேற்ற நிகழ்ச்சியில் 41 வயதான பாலிவாடா சூரியபிரகாஷ் என்பவர் பயிற்சி ஐபிஎஸ் அதிகாரி சீருடை அணிந்து கலந்து கொண்டார். முதலில் வாகன நிறுத்துமிடத்தில் நின்ற அவர் PawanKalyan பின்னாலேயே சுற்றி வந்தார். அங்கு PawanKalyan அடிக்கல் நாட்டும் போது புகைப்படங்கள் எடுத்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைத்தார். அவர் மீது சந்தேகம் அடைந்த சிலர் போலீசில் புகார் அளித்தனர். அவரை பிடித்து விசாரித்த போது போலி ஐபிஎஸ் அதிகாரி என்பது தெரிய வந்தது. சூரியபிரகாஷின் தந்தை தட்டி ராஜேருவில் 9 ஏக்கர் நிலம் வாங்கியுள்ளார். ஆனால் அதை பத்திரப்பதிவு செய்யவில்லை. கோவிட் காலகட்டத்தில் அவரது தந்தை இறந்தார். அதன் பிறகு உறவினர்களுடன் நிலம் தொடர்பாக அடிக்கடி பிரச்சனை ஏற்பட்டது. ஆனால் 2024 ஜனவரியில் ஹைதராபாத் சென்ற அவர் தான் ஐபிஎஸ் அதிகாரியாக தேர்வு செய்யப்பட்டு இருப்பதாக உறவினர்களிடம் தெரிவித்தார். போலீஸ் என்றால் அனைவரும் பயந்து விடுவார்கள். நிலத்தை அபகரித்துக் கொள்ளலாம் என்ற நோக்கத்தில் இருந்துள்ளார். இதற்காக தான் துணை முதல்வர் பங்கேற்ற நிகழ்ச்சியில் சூரியபிரகாஷ் பங்கேற்றுள்ளார். அப்போது எடுத்த போட்டோக்களை உறவினர்களுக்கு அனுப்பியதுடன் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸும் வைத்தார். சந்தேகமடைந்த அவரது உறவினர்களும் நண்பர்களும் மக்குவா போலீசில் புகார் அளித்தனர். அதன் பேரில் நடத்திய விசாரணையில்தான் உண்மைகள் வெளிவந்துள்ளன. தொடர்ந்து சூரியபிரகாஷை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து கார், அடையாள அட்டை, லேப்டாப் உள்ளிட்ட பொருட்களை பறிமுதல் செய்தனர். இந்த விவகாரம் ஆந்திராவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது பற்றி கருத்து தெரிவித்த PawanKalyan, எனக்கு மக்கள் பணி செய்ய மட்டுமே தெரியும். எனது உயிருக்கு பாதுகாப்பு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்களுக்கு பணி செய்வேன். இதற்கு மாநில டிஜிபி, புலனாய்வு அமைப்பு, உள்துறை அமைச்சகம்தான் பொறுப்பேற்க வேண்டும் என கூறியுள்ளார்.